ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு, நீங்களாம் வந்துட்டு பொங்கல் வேலைலாம் பார்த்துட்டீங்களா? இல்லை பார்த்து முடிச்சிட்டிங்களா? சொல்லுங்கள் கமெண்ட்ல வந்துட்டு. நான் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு பொங்கல் வேலையை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என் கிச்சன் வந்து சின்ன கிச்சனா, அதில் நிறைய பொருள் அடைச்சாப்புல இருக்குது. இப்போ நிறையத்தை வந்துட்டு கழிக்கணும். கழிச்சு கீழே தூக்கி போட்டுட்டு ஓரளவு வந்துட்டு நீட்டாக மாற்றணும். இது என்னதுன்னு தெரியுமா? நான் வந்துட்டு கன்சீவாக இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு மதர் ஹார்லிக்ஸ் வந்து கொடுப்பாங்களே, அது வந்து நிறைய கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு மூணு பாட்டில் கொடுத்தாங்க. நான் வந்துட்டு கொஞ்சோட்டு மட்டும் தான் சாப்பிட்டேன், மீதி அப்படியே இருந்து போச்சு. இப்போ என் பிள்ளைக்கு வந்துட்டு என்ன வயசு தெரியுமா? ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இதை மட்டும் என் வீட்டுக்காரர் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, என்னை கழுவி கழுவி ஊற்றுவார். அதனால அவங்க வர்றதுக்குள்ள இது எல்லாத்தையுமே வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணணும். கிச்சனையும் வந்துட்டு நீட்டாக சுத்தமாக க்ளீன் பண்ணணும். எங்கள் வீட்டுக்காருக்கு எப்படின்னா வீடு வந்துட்டு சுத்தமாக இருக்கணும். எனக்கு வந்துட்டு அப்படி கிடையாது, லைட்டாக சுத்தமாக இருந்தாலும் போதும். அப்படியே ஆப்போசிட். சரி வாங்க வீடு க்ளீன் பண்ணலாம். ஒவ்வொன்றா அப்படியே பார்க்கலாமா? இல்லை வந்துட்டு அப்படியே பாட்டை போட்டு விட்டுட்டு நாங்கள் வந்து வேலையை பார்த்துக்கிருக்கோம். இந்த சைடு வந்துட்டு என் பிள்ளை வந்துட்டு இந்த குட்டி குட்டி கிளிப்பு அது இதுன்னு வச்சுருக்கேன் எனக்குள்ள, அதை எல்லாத்தையும் வந்து எடுத்து தொடச்சி க்ளீன் பண்ணி வைக்கிறாரு. உள்ளே வந்துட்டு சின்னவர் தூங்குறாரு. ஜோனு பொருளை தான் கழுவி வந்து கமத்தினேன். வெளியில் வந்துட்டு கழுவி கமத்த இடம் இல்லை, அதனால வீட்டுக்குள்ளேயே ஓரமாக வந்து கழுவி கமத்தினேன்னா அதுக்குன்னு இந்த பொடி பையன் வந்து தூங்கி எந்திரிச்சு வந்துட்டார். இப்போ வந்து நான் கழுவி போட்டிருக்கிறத வந்து மேற்கொண்டு அவர் எனக்கு வந்து வேலை வைக்கிறார். இவங்க இப்படி வேலை பண்ணிக்கிட்டே இருந்தால் எனக்கு எப்படி வேலை வைக்க முடியும் சொல்லுங்கள் நீங்களே. இங்கே ஒரு பூதம் உட்காந்துருக்கு, இங்கே ஒரு பேய் உட்காந்துருக்கு. போடா சார், எனக்கு தொடச்சி வைடா.
நான் எனக்கு ரெஸ்ட் வேணாமா?
ரெஸ்ட்டு எவ்வளோ நேரம் ரெஸ்ட்டு? போ போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணு.
சரி, அப்போ எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு விளாட போகிறேன்.
விளையாட பண்ணால் காலிலே போடுவேன். வீட்டு வேலையும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போ.
நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறேம்மா.
எந்திரிச்சு முதல்ல வா. வந்துட்டு கிச்சனெல்லாம் வந்துட்டு ஓரளவு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இது எல்லாமே வந்துட்டு என் கணவருடைய பொக்கிஷங்கள். இதெல்லாம் வந்துட்டு இப்போ சுத்தமாக வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கிருக்கேன். இதில் வந்துட்டு என் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மாமா வந்துட்டு நிறைய வந்துட்டு கவிதைலாம் முன்னாடி வந்துட்டு எழுதுவாங்க. அப்புறம் வந்து டிராயிங்கும் வந்துட்டு சூப்பராக பண்ணுவாங்க. அதை வந்துட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், ஓகேவா? இருங்க. வீட்டில் இருக்க அந்த குட்டி மாட்டை வச்சுக்கிட்டு நிறைய வீடியோ எடுக்க முடியல. ஞானம், என் வீட்டுக்கார் பேர் வந்துட்டு ஞான சுந்தர். அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தீங்களா? அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் தான் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி நாலில் வந்துட்டு எழுதியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இந்த இது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? நோட்டே வந்து லைட்டாக துரு பிடிச்சிருச்சு, சி பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலில் ஞானசுந்தர். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? அவனுக்கு பிடிச்சிருக்காடா தம்பி?
ம்
டேடி எப்படி வரைஞ்சிருக்காங்க பார்த்தியா?
ம்
இதே மாதிரி நீயும் அப்பா மாதிரி ட்ராயிங் பண்ணுவியா?
ம் ட்ரைன் பண்ணுவேன்.
சூப்பராக இருக்குல்ல? ஒருத்தவங்க வந்து அப்படியே அந்த மலையை வந்து மலைத்துளியை வந்து கையில் அப்படியே பிடிக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பூசணம் பிடிச்சிருச்சு ராசி. உங்கள் அப்பாவுடைய பொக்கிஷங்கள் இதெல்லாம். ஸ்கூல் படிக்கல உங்கள் அப்பா எப்படி பார்த்துக்கோங்க, ஒவ்வொன்றையும் பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாரி ரெண்டாயிரத்தி அஞ்சாடா? அப்போ அது ரெண்டாயிரத்தி நாலாடா? ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்களா டாடி?
ம் ஆமாம்.
இதெல்லாம் சூப்பராக இருக்குல்ல? ஞான சுந்தர்.
இதை பாருங்களேன், இது நல்லா இருக்குல்ல? ஐயோ, ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல், ரொம்ப நாளாக எடுத்து பார்க்கவே இல்லை. ஞானசுந்தர் வேணா சைன் பார்த்துக்கோங்க. என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்த்தியா அவங்க அப்பா? சரி, என்னடா இப்படி பூசணை பிடிச்சி போச்சு. இதை பார்த்தீங்களா, பட்டாம்பூச்சி. நம்ம வந்துட்டு ஸ்கூல் படிக்கல வந்து பிடிச்சி புக்கில் அப்போல்லாம் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதே வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி அஞ்சில் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க ஸ்கூல் படிக்கலையா காலேஜ் படிக்கலன்னு நினைக்கிறேன். இன்னொன்று நிறைய இருக்குது. மயில் ரெக்கையை பார்த்தீங்களா? ஸ்கூல் புக்குக்கெலாம் நோட்டில் அந்த மயில் ரெக்கை வச்சா குட்டி போட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காங்கடா. ஆனால் ரெக்கை ஃபுல்லு உதிர்ந்துரு உதிர்ந்துருச்சு. இன்னும் நிறைய நோட் இருக்குது. மழைக்காக ஏதோ பண்ணியிருக்காங்க. இது பாருங்க எப்படி இருக்குது. பேர் என்ன எனக்கு வந்துட்டு சரியா ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. நைன்டி கிட்ஸ் உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஞாபகம் இருக்கும், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதில் வந்துட்டு எங்கள் மாமாவுடைய ஃபோட்டோ தான் வந்துட்டு இருக்கு. எத்தனை பேர் இன்னும் வந்துட்டு பத்திரமா வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய வச்சிருக்காங்க. அவங்க படிக்கல, ஸ்கூல் படிக்கல, காலேஜ் படிக்கல வச்சிருந்தது எல்லாமே வந்துட்டு மேலே வந்து சேவ் பண்ணி அப்படியே வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றா உங்கள்கிட்ட காட்டுறேன், ஓகேவா? அவங்க ஃப்ரெண்டுக்காக வந்துட்டு கவிதை எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, துன்பம் என்று வந்த போதும் தோள் கொடுத்தாயடா தோளா, இன்பம் வந்து சேரும் நாளில் தோள் பிரிகிறாயடா தோளா, வாழ்க்கை எனும் பல கரடுமுரடான பாதைகள் இருக்கும், அழகான பாதைகளும் இருக்கும், நீ அனைத்தையும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள், வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டும், வாழ்த்துக்களடா தோளா. அவங்க ஃப்ரெண்டுக்காக வந்துட்டு கவிதை எழுதியிருக்காங்க. எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி நிறைய இருக்கு. யாரா யார் அது? நாங்க ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்னது?
ஐயோ, அவனை காட்டாதடா.
தெரியல.
என்னடா
உங்களுடைய கவிதை, உங்களுடைய டிராயிங் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? டேய், நீ என்னடா பண்ற?
உங்க ஃப்ரெண்டுக்காக நிறைய எழுதி வச்சிருக்கீங்க போலயே.
ஆமா,
இப்போ அவங்களெல்லாம் நீங்க கான்டாக்ட்ல இருக்கீங்களா?
தெரியல.
தெரியலையா?
ம்.
அப்புறம் இவ்வளோ எழுதி வச்சிருக்கீங்க.
அடுத்த விட்ட முதல்ல டைரியை படிக்கக்கூடாது, தெரிஞ்சுக்க முதல்ல.
அடுத்தவங்க வீட்டு டைரியை தான் படிக்க கூடாது, உங்க வீட்டு டைரியை படிக்கலாம்.
ஆமா, வா.
என்னடா சரண்?
ஆமாம்.
சரி, அப்படியே என் பக்கத்துல இருக்கு.
இதுங்க அப்போ தலை கொடு.
ஓகேவா?
சரி, எங்க மாமா வந்துட்டாங்க. பாய். அடுத்த வேற எதுலாவது வந்துட்டு மீட் பண்ணலாம். சரி, கட் பண்ணிக்கிறேன்.
ஏய், இதற்கு அதில் போட்டு வச்சுக்கேன்.
காலையில விடிஞ்சா பொங்கல். துவச்ச துணி எவ்வளோ மடிக்காம போட்டு வச்சிருக்கேன். இப்போதைக்கு மடிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால அமுல் துணியை அள்ளி போட்டு மூட்டை கட்ட போறேன். ஒரு சிஸ்டர் வந்துட்டு என்னை மூட்டை கட்டுறது எப்படின்னு சொல்லி ஓயாம கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கோங்க சிஸ்டர், ஓகேவா? ஷாலை விரிச்சிட்டு அமுட்டு துணியை அள்ளி போட வேண்டியதை. இது ஃபுல்லும் வந்துட்டு துவைச்ச துணி, மடிக்க டைம் இல்லை.
லைட் அடிக்கட்டுமா? இல்லை, கை
இந்த கார்னரும் அந்த கார்னரும் பிடிச்சி முடிச்சு போட்டால் அவ்வளோதான்.
கை
இதை நீங்கள் தலகாணியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தலைக்கு வச்சு. என்னடா நான் என் பையனை கேட்குறேன். எல்லா பேத்துக்கும் வந்துட்டு அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
இந்த நொடி நினைச்சா கூட
தல்றா சுஜு, ஏ தல்றா, டே தல்றா ஜுஜு பையா தல்றா.
ஒரு தடவை கூட எனக்கு வேற வழி இருக்கும்னு நான் நினைக்கல.
அவங்க நேம் வந்துட்டு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க.
இல்ல ஓடி போயிடலான்னு.
ரொம்ப தடவை வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இந்த வீடியோவை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணாத துணியெல்லாம் என்ன பண்ணுவீங்க, எப்படி மூட்டை கட்டுவீங்க அப்படின்னு சொல்லி. அப்பா இருக்க முடியலடா.
நான் கோழி கூண்டுல மாட்டிக்கிட்டேன். ஜெயிக்கக்கூடிய கேம் ஷோல கலந்துக்கிட்டு ஜெயிச்சு இதுல இருந்து வெளியே வர முடியும்னு நான் நினைக்கவே இல்லை.
இப்படி தான் மூட்டை கட்டுவோம். மூட்டை கட்டிட்டு நீங்கள் தலகாணியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? சரி, ஓகே, பாய். இவ்வளோதான் வந்துட்டு வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. என் பையன் வீடியோ எடுத்து தர மாட்டேன். சரி, டாட்டா.